பஞ்செட்டி அகத்தீஸ்வரர் கோவிலில் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம், சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்செட்டியில் சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று அன்னாபிஷேகம் விழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டும் அகத்தீஸ்வரருக்கும் ஆனந்தவல்லி தாயாருக்கும் அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அன்னம் மற்றும் காய்கறிகள் கொண்டு அகத்தீஸ்வரருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் புறசூழ சிவாச்சாரியர்கள் அன்னத்தை கையிலேந்தி பிரகாரத்தை சுற்றி வந்தனர். இதனைத் தொடர்ந்து உலக மக்கள் நலனை பெற வேண்டியும், நீர்நிலங்கள் நிரம்பவும், விவசாயம் செழிக்கவும், நீர்நிலைகளில் உள்ள ஜீவராசிகள் உணவருந்தும் வகையில் அன்னம் திருக்குளத்தில் கரைக்கப்பட்டது. இந்த அன்னாபிஷேக விழாவில் பொன்னேரி சுற்றுவட்டார பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அங்கு வந்திருந்த திரளான பக்தர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
புஷ்பவான் பிரஜாவான் ஏவம் வேத
பசுமான் பவதி. யோபாமாயதனம் வேத.
வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேதாந்தேஷ பிரதிஷ்டிதः தஸ்ய.
ஏய், குடம் எங்க? அடப்பாங்க. ஏய், யார் குடம் எடுத்துட்டு வந்த?
Yeah.